ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜப்பான் அனிமே சீரிஸான the rising of the shield hero season 1 episode 20 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாதான் என்னால் டெய்லியும் சியர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். சரி வாங்க, வளவலன்னு பேசிகிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the rising of the shield hero season 1 episode 20. இங்கே ஒரு பெரிய படையே போருக்கு தயாராக நின்றுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் தான் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி ஷேடோவில் இருக்கிற ஒருத்தி கேட்கவும், இது இந்த உலகத்தை காப்பாற்ற சம்மந்தப்பட்டது, ஸோ இதை நான் தான் கண்டிப்பாக பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயின் சொல்லிட்டு போருக்கு போகிற அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இப்போ வெளியே வந்து, வீரர்களே எல்லாரும் போருக்கு தயாராகுங்க, அந்த போப் நம்ம நாட்டுக்கு துரோகம் பண்ணியிருக்கான், அந்த 3 ஹீரோஸ் சர்ச்சுக்கு முடிவு கட்ட வேண்டிய ஒரு நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயின் சொல்லிட்டு, ஷீல்டு ஹீரோ நான் வர்ற வரைக்கும் எப்படியாச்சும் தாக்கு பிடிங்க, மெல்டி நீயும் தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இங்கே அந்த போப் வந்துட்டு எல்லாரையும் ஒரே நேரத்தில் ப்ரேயர் பண்ண சொல்லி ஒரு பெரிய மேஜிக் பவரை கிரியேட் பண்ணுறான். அவன் கத்தீட்ரல் அப்படின்னு சொன்ன உடனேமே அந்த இடத்துல ஒரு பெரிய கத்தீட்ரல் ஒன்று கிரியேட் ஆகுது. இதுக்குள்ளே இருந்து யாராலையும் உயிரோட வெளியே போக முடியாது அப்படின்னு அவன் சொல்கிறான். ஆனால் இங்கே ஹீரோஸ் எல்லாருமே அவனை அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாகி அட்டாக் பண்ணுறாங்க. அவனோட பேரியர் தடுக்குது. இப்போ நம்ம ஷீல்டு ஹீரோ வந்துட்டு அவன் கூட போயிட்டு சண்டை போடுறான். ஃபீலோ பேரியரை உடச்சு டிஸ்ட்ராக்ட் பண்ணவும், ரஃப்டாலியா போய் அட்டாக் பண்ணவும் வெளியே இருந்து அவனை எல்லாருமே ஹீலிங் பண்ணியிருந்தாங்க. உடனே நம்ம ஹீரோ ஒரு பிளான் போடுதான். அப்போ மைனை வந்து ஒருத்தவங்க அட்டாக் பண்ணவும் பார்த்து ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு மெல்டி காப்பாத்துறா. மோயராசு என்ன அட்டாக் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லுவான். அவனும் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றான். அந்த பிளாஸ்ட்ல இருந்து வர்ற பவரை வச்சு நம்ம ஹீரோ அந்த போப்பை அட்டாக் பண்றான். அவன் எரிஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே அவனுக்கு எதுவுமே ஆகல. இந்த ஹோலி கத்தீட்ரலுக்குள்ள உன்னோட கார் சிஸ்டம்லாம் எதுவுமே வேலைக்காகாது அப்படின்னு சொல்லி அவன் அட்டாக் பண்ணிட்டு எனக்கு இன்னும் நிறைய மானா பவர் தேவைப்படுது அப்படின்னு வெளியே இருக்கிற ஆளுங்கிட்ட சொல்றான். ஆனா இப்பவுமே எல்லாரும் சாகிற கண்டிஷன்ல இருக்காங்க அப்படின்னு வெளியே இருக்கிறவன் சொல்லுவான். அதெல்லாம் பரவாயில்ல, இது காடுக்கும் ஈவில்க்கும் நடக்கிற யுத்தம், இதுல நாம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லவும், உங்களோட பவர் இன்னும் நிறைய தேவைப்படுது, அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லுவா. அவங்க செத்தாலும் பரவாயில்லன்ட்டு அவங்களும் மானா பவரை கொடுக்குறாங்க. இவன் என்ன அவன் ஆளுங்களே கொள்றான் அப்படின்னு சொல்லிட்டு மெல்டி வருத்தப்படுறா. இப்போ நிறைய மானா பவர் அந்த இடத்துக்கு உள்ள வந்துட்டு இருக்கு. இப்போ அந்த போப்போட வெப்பன் ரொம்பவும் பவர்ஃபுல்லா மாறுது. அந்த கத்தீட்ரலும் ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகுது. உடனே மோயராசு வந்துட்டு, நஃபுமி நீ தான் அப்கிரேடே பண்ணலனாலும் எங்க எல்லாரும் விடவும் பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லி மற்ற 3 பேரும் நம்ம ஹீரோ கிட்ட தான் ஏதாச்சும் பிளான் இருக்கான்னு கேட்கறாங்க. அப்ப நம்ம ஹீரோக்கு திடீர்னு ஒரு மாதிரி ஆகுது. நீ உன்னோட கர் ஷீல்டை என்னைக்குமே பயன்படுத்தாதா, அது ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு விக்டோரியா சொன்னது ஞாபகம் வருது. என்னாச்சு நஃபுமி அப்படின்னு ரென் கேட்கவும், என்கிட்ட ஒரே ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷீல்டை பாக்குறான். எல்லாருமே ஹாப்பி ஆகுறாங்க. உங்களால முடியும் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியாவும் ஃபீலோவும் சொல்றாங்க. இப்போ நம்ம ஹீரோ ரேஜ் ஷீல்டை ஆக்டிவேட் பண்றான். அந்த டிராகன் இவன் முன்னாடி வருது. நம்ம ஹீரோ நஃபுமி இப்போ அப்படியே ரேஜ் மோடுக்கு மாற ஆரம்பிக்கிறான். உன்னோட ரேஜ் என்ன கண்ட்ரோல் பண்ண நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கத்துறான். அவன் உடம்பு ஃபுல்லா ஆர்மரா வருது. என்னோட கோபமா? இது எதுவுமே என்னோட கோபம் இல்லை, உன்னோட கோபம் தான், எல்லாத்தையும் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு பழைய விஷயங்களெல்லாம் அந்த டிராகன் ஞாபகப்படுத்துது. நம்ம ஹீரோவா அது ரொம்பவும் கோபமாக்க ட்ரை பண்ணுது. உடனே நம்ம ஹீரோவும் அவனோட கண்ட்ரோலை இழந்து எல்லாரையும் கொல்லணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆமா அப்படிதான், எல்லாரையும் கொன்று, உன்கிட்ட அந்த பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த டிராகன் சொல்லுது. என்கிட்ட அந்த பவர் இருக்கா? ஆமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிராகன் அவனுக்கு நிறைய விஷயங்களை காட்டுது. மிந்தி வந்துட்டு நம்ம ஹீரோவோட கைக்கு மட்டும்தான் அந்த ஆர்மர் வந்துச்சு. இப்போ அவன் உடம்பு ஃபுல்லாவே அந்த ஆர்மர் வந்திருக்கு.
எல்லாரையும் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்போ அப்படியே நடந்து போறான். நஃபூமி என்னாச்சு, நீ ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு ரென் கேட்குறான். அவன் கண்டுக்கிடாம அப்படியே போய்கிட்டே இருக்கிறான். எல்லாருமே மோசமானவங்க, யாருமே வாழ்றதுக்கு தகுதி இல்லை, எல்லாரையும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போயிட்டு இருக்கப்போ நான் உங்க ஸ்குவாடா இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்குது. என்னை யார் பிடிக்கிறது, என்னால் ஏன் நகல முடியல அப்படின்னு அடிக்க போகவும் பார்த்தா அங்கே ஃபீலோ இருக்கா. மாஸ்டர் எப்பவுமே நாங்கள் உங்க கூட இருப்போம் அப்படின்னு சொல்லவும் நீங்க எல்லாம் யாரு அப்படின்னு நம்ம கேட்குறான். மாஸ்டர் நீங்க தான் என்ன பத்திரமா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்றா. ஃபீலோவும் வந்துட்டு நீங்க தான் என்ன கேரேஜ் எல்லாம் ஜாலியாக இழுக்க விட்டீங்க அப்படின்னு சொல்றா. மெல்ட்டியும் வந்துட்டு உனக்கு என்னதான் என் மேலே வெறுப்பு இருந்தாலும் நீ என்னை ப்ரொடெக்ட் பண்ண, உன்னோட ப்ராமிஸை காப்பாத்தின அப்படின்னு சொல்றா. நாங்க எல்லாருமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து சொல்றாங்க. உடனே நம்ம நஃபோமி நீங்க எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குவோம். ஆமா மாஸ்டர் அப்படின்னு சொல்லி ஃபீலோ சொல்றா. இப்போ எல்லாருமே அப்படி சொன்ன உடனே நம்ம ஹீரோ கொஞ்சம் நார்மல் ஆகுறான். இப்போ நஃபோமி அந்த இல்யூஷனுக்குள்ள இருந்து வெளியே வரான். சாரி என்னை மன்னிச்சிருங்க, என்னால தான் உங்களுக்கு காயம் பட்டுட்டு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். இதை நாங்கள் விருப்பப்பட்டு தான் பண்ணோம், ஏன்னா நாங்கள் உன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ட்டியோ ஃபீலோவோ சொல்றாங்க. மாஸ்டர் உங்களுக்கு எவ்வளோ வருத்தம் இருந்தாலும் சரி, நான் உங்கள் ஸ்வாடாக இருந்தால் அது எல்லாத்தையுமே வெட்டுவேன் அப்படின்னு ரஃப்டாலியா சொல்கிறா. உங்களுக்கு வரப்போற எல்லா கெட்ட விஷயத்தையும் நான் தடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஃபீலோவும் மெல்ட்டியோ சொல்கிறாங்க. நஃபூமி என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போ ஹீரோ கேட்குமோ, கைஸ் ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்கிறான். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி போ ஹீரோ சொல்கிறான். மோடயாசு எனக்கு உன்னோட உதவியும் தேவை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், ஃப்ரெண்ட்ஷிப்போட பலம் என்னன்னு அவனுக்கு காட்டுவோம் அப்படின்னு மோடயாசு சொல்கிறான். இங்கே அந்த போப் ரொம்பவும் பவர்ஃபுல்லாக மாறி உங்களை அட்டாக் பண்ணுறான். நம்ம ஹீரோ அவனோட ஷீல்டு வச்சு தடுத்துட்டு உன்னால நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க, ஆனால் நீ சாகிறதுக்கு தயாரா இல்லை அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு தாக்குங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இப்போ எல்லாருமே அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. போ ஹீரோ ஸ்வாட் ஹீரோ எல்லாருமே அவங்க அல்டிமேட் டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாங்க. ரஃப்டலியா அவன் கூட ஸ்வாடை வச்சுட்டு டேரெக்டாக போய் அட்டாக் பண்ணுறான். உடனே ஸ்வாட் ஹீரோவும் வந்துட்டு அவன் பின்னாடியில இருந்து அட்டாக் பண்ணுறான். உடனே மைன் வந்துட்டு இப்போ அவளோட மேஜிக் அவ்வளோத்தையும் கம்பைன் பண்ணி மோரையாசுக்கு கொடுக்குறா. அவனோட ஸ்பியரை அவன் அப்படியே யூஸ் பண்ணுறான். அவன் அல்டிமேட் ட்ரிக்கை யூஸ் பண்ணியுமே அவனுக்கு எதுவும் ஆகலை. இப்போ நம்ம ஹீரோ அவனை அட்டாக் பண்ண போகவும் ஃபீனிக்ஸ் ஃபயர் அப்படிங்கிற ஒன்றை ரிலீஸ் பண்ணுறான். அந்த ஃபீனிக்ஸ் ஃபயர் இவங்களை துரத்துக்கிட்டே இருக்கு. ஆனால் நம்ம ஹீரோ அவனோட மேஜிக் பவரை யூஸ் பண்ணி அந்த ஃபீனிக்ஸ் ஃபயரையே அவன் ஷீல்டுக்குள்ளே இழுத்து அதை வச்சு அந்த போப்பை திரும்ப அட்டாக் பண்ணுறான். அப்படி போடு அப்படின்னு சொல்லிட்டு மோரையாசு அவனோட அல்டிமேட் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுறான். ஆனால் அவன் அதையே தடுத்து அவனுக்கே திரும்ப அனுப்பிட்டான். எல்லாம் நல்லா போயிட்டு இருந்த நேரத்தில் இப்போ நம்ம ஹீரோஸ் எல்லாருமே அடி வாங்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அந்த போப் வந்து போவை யூஸ் பண்ணுறான். நீங்கள் இன்னும் என்னோட முழு பவரை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்தீட்ரல் மேலே அதை விடவும் அந்த இடமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இப்போ எல்லா இடத்துல இருந்துமே அந்த ஆரோஸ் வந்து இவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. இவங்களால அதை தடுக்கவே முடியல. இப்போ எல்லாருமே அடி வாங்கிட்டு இருக்காங்க. மாஸ்டர் இது ஏதோ ஒரு இல்யூஷன் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியா சொல்றா. இப்போ இவங்க எல்லாருமே அடி வாங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. யாராலையுமே எதுவுமே பண்ண முடியல. அவ்வளவுதான், உங்க ஹீரோஸோட கதை இதோட முடிஞ்சுது. இந்த ஆரோவை உன்னோட ஷீல்டால கூட தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்ம ஹீரோவை நோக்கி ஏமிக்கிறான். அந்த நேரத்தில் தான் மெல்ட்டியோட அம்மா அந்த இடத்துக்கு வந்து ஐஸ் மேஜிக்கால அந்த போப்பை வந்து அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிருந்தா. இதுதான் உன்னோட சான்ஸ் ஷீல்டு ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வாய்ஸ் கேட்குது. இந்த கத்தீட்ரல் என்ன ப்ரொடெக்ட் பண்ணுமே, இதை தாண்டி அவளால் எப்படி அவள் மேஜிக்கை யூஸ் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த போப் புலம்பிட்டு இருக்கான். உடனே நம்ம hero rage shield blood sacrifice அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அல்டிமேட் மூவை யூஸ் பண்றான். அதை நம்ம ஹீரோ யூஸ் பண்ண அடுத்த செகண்டே அவன் உடம்பு பிஞ்சுக்கிட்டு எல்லா இடத்துல இருந்து ரத்தமா வருது.
டெவில் ஷீல்டாக இருக்கிற உனக்கு கடவுள் ஒரு வழியாக தண்டனை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போப் அந்த ஐஸ்லேருந்து வெளியே வந்து இப்போ நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுறான். பார்த்தா நம்ம ஹீரோவோட பிளட்டுக்குள்ளே இருந்து ஒரு பெரிய டிராகன் மாதிரி ஒன்று வந்து அந்த போப்பை பிடிச்சிட்டு போயிடுது. அது அந்த லெஜெண்டரி வெப்பனையே ரெண்டாக உடச்சிருது. இப்போ அந்த போப் இறந்த அடுத்த செகண்டே அந்த டிராகன் மாதிரி வெளியே வந்தது திரும்பவும் நிலத்துக்கடியிலேயே பிளட்டுக்குள்ளே போயிருது. மற்ற மூணு ஹீரோஸும் நம்ம ஜெயிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நஃபோமி பண்ணதை பார்த்து ஷாக்ல நின்றுட்டு இருக்காங்க. போப் தோத்து போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபாலோவர்ஸ் எல்லாம் வருத்தப்படவும் குயின் வந்துட்டு எல்லாரும் சரண்டர் ஆயிருங்க அப்படின்னு சொல்லுதா. இங்க நஃபோமியோட உடம்பு ஃபுல்லாக பிஞ்சுக்கிட்டு ரத்தம் வந்ததுனால அவன் சாவர கண்டிஷனுக்கு போறான். மாஸ்டர் நீங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியா எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஷீல்டு ஹீரோ இன்னைக்கு சாக மாட்டான், அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயின் அந்த இடத்துக்கு வந்துட்டு என்னால் இந்த இடத்துக்கு சீக்கிரமா வர முடியல, என்ன மன்னிச்சிருங்க ஷீல்டு ஹீரோ நஃபோமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயின் சொல்றா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இவ்வளோ நாளாக இந்த ஷீல்டு ஹீரோ அனிமியில் என்ன நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது நெக்ஸ்ட் எபிசோடில் நடக்கும். அந்த லெவலுக்கு அது சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.